வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திண்டுக்கல் பிரச்சாரத்துல பேசின திரு E P S அவர்கள் ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து நாங்க ஆட்சி அமைச்சா கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஓட்டுக்காகவா இல்ல உணர்வு பூர்வமா?
ஆட்சி அமைச்சா கொடுக்கும்னு சொல்லுங்க, அவர் கொடுக்கணும்னு பரிந்துரை பண்றாரு. மத்திய அரசு தான் கொடுக்கணும். அது அவர் அது வந்து இங்க இப்போ ஏர்போர்ட்டுக்கு
ஆமா, இல்ல ஏற்கனவே ஆட்சியில இருந்து இப்ப சொல்றது காரணம் வந்து ஓட்டுக்காகவா?
நீங்க ஒவ்வொரு ஊரு ஒவ்வொரு மாவட்டம் போகும்பொழுது அந்த மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற இதை பேசுறதுன்றது ஒரு சடங்கு. அது வந்து வாக்குறுதிகள் கொடுக்குறது. அதுல நாங்க வந்து அந்த ஏர்போர்ட்டுக்கு ஏற்கனவே அவங்களுடைய இது தானே, ஏர்போர்ட்டுக்கு அவருடைய பேரை வைக்கணும், காமராஜர் பேர் வைக்கணும், அண்ணா பேர் வைக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய இதுதான். அந்த அடிப்படையில அந்த ஏர்போர்ட்டுக்கு பேர் வைக்கணும், அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணுன்றது பேசுறாரு. அதற்கு உடனடியாக கிருஷ்ணசாமி மூலம் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால எந்தெந்த வகையில இது ஒண்ணும் இல்லை, இது கலகலத்து போயிருக்குன்ற ஒரு கருத்தை உருவாக்குறதுன்றது தான் பெரிய அஜெண்டா. அந்த அஜெண்டாவை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு அதிமுக இருக்குது. முறியடிப்பார்கள் நம்புறேன்.
ஒட்டன்சத்திரத்துல வந்து பேசின திரு E P S அவர்கள் வந்து இதுவரைக்கும் இல்லாம ஒரு ஆக்ரோஷமான ஒரு விஷயங்கள் சொன்னார். அதிமுகவை வந்து எந்த கொம்பனாலும் ஒண்ணும் பண்ண ஒண்ணும் பண்ண முடியாது, உடைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஆக்ரோஷம் வந்து எது யாருக்கான எச்சரிக்கை?
எல்லாருக்குமே எச்சரிக்கை தான். உள்ள இருக்கிறவங்க வெளியே இருக்கிறவங்க எல்லாருக்குமே எச்சரிக்கை தான். நான் இது எடப்பாடி மட்டுமே போராடிட்டு இருக்காருன்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். நீங்க நேற்று இப்ப நம்ம பேசின விஷயம் எல்லாத்தையும் நேற்று அதிமுக ஐடிவிங்கள இது எல்லாமே வெளியே வந்துருக்கும் வந்துருக்கணுமா?
வந்துடும்.
ஓபிஎஸ் என்ன துரோகம் பண்ணாரு இவர்களுக்கு எதிராக அப்படின்றத, அந்த துரோகம் பண்ணவங்களாம் கை கோத்து விட்டுருக்காங்க அப்படின்றத எடுத்து போடணுமா வேணாமா? ஒரு தளவாய் சுந்தரமும் பாஜக இருக்கிற கே பி ராமலிங்கமும் பேசுகிறார்கள். ஒன்றிணைக்கணும்னா எங்க இருந்து ஒன்றிணைக்கணும்? சேகர் பாபு முத்துசாமில இருந்து ஆரம்பிக்கணும். ஜெகத் ரட்சகனை கொண்டு வரணும், அவனை கொண்டு வரணும், இவனை கொண்டு வரணுன்றாரு. கரெக்டான கேள்வி தான். அந்த கேள்வியை நான் வந்து மூணு நாளைக்கு முன்னாடி கேட்கிறேன். ஒன்றிணைவம் வான்னு சொல்றீங்க, அஞ்சாம் தேதி சொல்றாங்களா? நான் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி நான் கேட்கிறேன். சொல்றாரு, யாரை ஒன்றிணைக்கணும்? செந்தில் பாலாஜியவா, சேகர் பாபுயா, கே கே எஸ் ஆரியா, அனிதா ராதாகிருஷ்ணனியா, ஏவா வேலுவியா, ரகுபதியவா, முத்துசாமியவா, இல்ல த சமீபத்தில் வந்து தங்க தமிழ்ச்செல்வியா, இல்ல அண்ணா அன்வர் ராஜாவியா, மைத்ரேயனியா? யாரை கொண்டு வந்து அதிமுகவை பலப்படுத்தணும்னு சொல்றீங்க? கேட்டா பொதுச் செயலாளருக்கு தெரியுன்றீங்க. பொதுச் செயலாளர் தெரியும்னா நீ கம்முனு போ, அவர் பாத்துக்க போறாரு. அப்புறம் நீ வந்து பத்து நாள்ல பண்ணலன்னா நாங்க முடிவு எடுப்போன்ற. நாங்கன்றது யாரு? அண்ணாமலை, டிடிவி, ஓபிஎஸ்ஆ? என்ன கோஷ்டியா? அப்படிலாம் பேசியிருந்தா விட்டுருவாங்களா? நயினார் நாகேந்திரன் ஏன் திடீர்னு அடிக்கிறாரு டிடிவி? இவ்வளவு நாளா ஏன் அடிக்கல? அஜெண்டா பிரகாரம் கரெக்டா இயங்குறாரா இல்லையா?
நயினார் நாகேந்திரன் தலைமையில் அதிமுக கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா நயினார் நாகேந்திரன் நிரந்தர தலைவர் ஆயிடுவார். அந்த கோபம் அண்ணாமலைக்கு இருக்கு. அதுக்கு டிடிவி அண்ணாமலை வாய்ஸை பேசுறாரு. இதை நீங்க அங்க கொண்டு போய் ஆஃப் பண்ணணுமா வேணாவா? அமித்ஷா கூப்பிட்டு என்னங்க இதுக்கு தாங்க சேர மாட்டேன்னு சொன்னாங்க, இவ்வளவு தொல்லை பண்ணுவீங்கன்னு தெரியுங்க, பாத்தீங்களா இவங்க நீங்க அடங்காம மறுபடியும் வேடிக்கை பாக்குறீங்க, மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான் திரும்புது. இப்போ நான் முடிவெடுக்கிறேங்க, நீங்க இது பண்ணலன்னா நாங்க வெளியில வருவோங்க கூட்டணி விட்டு, இவங்களை அடக்கலன்னு சொல்ல வேண்டியதானே. அதுல என்ன தைரியம், என்ன பயம் இருக்குது? தவெக கூட கூட்டணி சேர்ந்துருவாங்க, நாங்க விட்டு கொடுத்தாலும் போயிடுவாங்க. நீங்க இப்படி பண்ணீங்கன்னு சொல்றதுக்கு என்ன இது இருக்குது? ஆனா இருபத்தொன்னுல தான் இந்த தொல்லெல்லாம் பண்ணியிருந்தீங்க, அவ்வளோ இது சண்டை போட்டுருந்தாங்க, சண்டை கிண்டை போட்டு ஒரு வழியா வெளியே துரத்தி விட்டாங்க. இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்காங்க அவங்க. நீங்க அங்க சண்டை போடணும்ல, நீங்க இங்க ஐடி விங்கையும் மற்ற இதை வச்சுக்கிட்டு அடிக்கணும்ல. ஜெயக்குமார் விட்டா கதை கதையா பேசுவாருங்க, ஏங்க ஜெயக்குமார் பேச மாட்டேங்கிறாரு?
ஆமா, சமீபத்துல எதுவுமே பேசலையே.
அப்ப என்ன கதை நடக்குது? இதெல்லாம் தனக்கு தானே குழி பறிச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் இன்னும் அவங்க அவங்க ஏன் பாருக்கிற பெரிய குழி நாங்க வெட்டி வச்சிருக்கோம் வந்து விழுந்து வந்துடுறோம், தெரியுதா? அவ்வளவுதான்.
இப்ப கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் திரு அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கிறீங்க.
ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட்
எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லையே, ஏன்?
இவரை நாங்க நெருக்கணும். நீங்க சொன்னீங்கன்னா நாங்க சேர்ந்தோம். எங்களுடைய கண்டிஷன் அண்ணாமலை தான். வெளியில இருந்தா அண்ணாமலை இந்த வேலையை பண்றாரு. சும்மா பேருக்கு அண்ணன் டிடிவி அமைதியா இருக்கணும், அண்ணன் ஓபிஎஸ் பொறுமையா இருக்கணும்னா, ஏங்க அது அவங்க கட்சி பிரச்சனைங்க. அமித்ஷா என்னங்க சொன்னார், அவங்க கட்சி பிரச்சனை அவங்க பார்த்துட்டு சொல்லிட்டு போகணும். இல்ல ராமசீனிவாசன் மாதிரி சொல்லுங்க தைரியமா. எடப்பாடி இது இது செங்கோட்டை சொன்னது கரெக்டாக கட்சிக்குள்ள இருந்து சொன்னாங்க சொல்லணும். இல்லை கே பி ராமலிங்கம் மாதிரி பேசுங்க, என்னையா ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு கேளுங்க. யார் அப்போ சேகர் பாபுல வந்து செங்கோட்டையன் இது ஜெகத் ரட்சகன் எல்லாத்தையும் கொண்டு சேர்க்கணும், அதுதான் செங்கோட்டையன் சொல்றாரான்னு கேட்கணும். என்ன கதை என்ன? மற்றவங்களாம் இது எல்லாம் ஒரு அஜெண்டாவா இயங்குறாங்க. பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாமே ஏடிஎம்கேல பிரச்சனை பிரச்சனை, செங்கோட்டையன் நல்ல ஒரு நியாயத்தை கேட்டார், வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. தி திமுக இருந்து எம்ஜிஆர் எதுக்கு வெளியே அனுப்பிச்சிங்க? என்ன பேசினார் அவரு? தலைவர்கள் அவர் அவர்கள் சொத்து கணக்கு காமிக்கணும், வெளியே அனுப்பிச்சிங்களா இல்லையா? எதுக்கு அது என்ன காரணம் சொன்னீங்க? பொது வெளியில இந்த மாதிரி பேசினாரு, விளக்கம் கூட கேட்டீங்களா? கட்சியை விட்டு சஸ்பெண்ட் பண்ணு, ஞாபகம் இருக்கா? தெரியாது இன்னைக்கு யாருக்கும், டூ கே கிட்ஸுக்கும் தெரியாது.
ஆமா,
டூ கே கிட்ஸ் மட்டும் இல்லை, இன்னைக்கு அரசியல் பண்ற பத்திரிகையாளர்ல இருந்து எவனுக்குமே தெரியாது. அரசியல் கட்சி தலைவரே பல பேர் வாட்ஸ்அப் தலைவர்களாக தான் இருக்காங்க. அன்னைக்கு ஏன் நீங்க அன்னைக்கு அது ஒரு நியாயம் தானே அது? அப்ப அது நியாயம் இதுவும் நியாயம் தானே?
இதுதான் நிலைமை.
நீங்க சொன்ன கருத்தை தான் திரு நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு வெளிப்படுத்திருக்காரு. ரொம்ப மரியாதையா இருந்தார், திடீரென்று என் மேல வந்து அவர் இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறது காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. இன்னொரு கேள்வி என்னன்னா, அஜெண்டா அஜெண்டான்னு சொல்றீங்க, என்ன அஜெண்டா சார்?
அஜெண்டானா அண்ணாமலைக்கு நயினார் நாகேந்திரன் தலைவராக இருக்கிறது சிக்கல். அண்ணாமலை தான் தலைவராக இருக்கணும், அதிமுக கூட்டணியோடு இருக்கக்கூடாது. இதுதான் அண்ணாமலையோட எண்ணம். அப்படிலாம் எந்த தலைவரும் இயங்க முடியாது. அண்ணாமலையுடைய சொந்த விருப்பம் வந்து பாஜகவோட விருப்பம் இல்லை. அப்படின்னா நீங்க பாஜக இருக்க முடியாது. பாஜக இருக்கணும்னா பாஜக தேசிய தலைமை என்ன முடிவு எடுத்தா அதுக்கு நீங்க ஏற்ப வேலை செஞ்சுட்டு போகணும். உங்களுடைய கருத்தெல்லாம் உள்ள கொண்டு போய் சொல்லணும். அந்த கருத்தை சொல்றதுக்கெல்லாம் உரிமை இருக்கு. ஆனா மெஜாரிட்டி கருத்தை ஏத்துக்கிட்டு வந்து இங்க செயல்படணும். கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னார்ல, நான் தொண்டன், சாமானியமானவன், என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுட்டு போறது என் வேலை, இதெல்லாம் புலம்பல்.
ம்.
தலைவர் பதவி ஒன்றும் கிடையாது, குறிச்சி பார்த்தா ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னா போ கம்முன்னு. எதுக்கு போய் புலம்புற? எதுக்கு நயினார் நாகேந்திரன் எதிராக செயல்படுற? நயினார் நாகேந்திரன் அவருடைய ஸ்டைல் ஒன்று இருக்குது, கொஞ்சம் மிதமாக செயல்படக்கூடியவர். அதை வந்து அண்ணாமலை மாதிரி செயல்படலன்னு அது ஒரு கருத்தை உருவாக்குறது. ரெண்டாவது, இவருக்கு டிடிவிக்கு என்ன பிரச்சனை? எடப்பாடி முதலமைச்சர் ஆகக்கூடாது. அண்ணாமலையும் டிடிவி ஓபிஎஸ் சேர்ந்து இயங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை கொஞ்சம் வேகப்படுத்துறாங்க. செங்கோட்டையன் வெளியில வரும்போது அதை கொஞ்சம் வேகப்படுத்தி பண்றாங்க. நீ வெளியில வரணும்னா நீ ஏப்ரல்லே வெளியே வந்துடணும்ல. ஏப்ரல்லே நீங்க என்ன கேள்வி கேட்டிருக்கணும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏங்க யாருங்க சேர்ந்துட்டீங்க மறுபடியும், நல்ல விஷயங்க. யார் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லுங்க? அதிமுக இருந்து ஒருத்தர் தான். அதிமுக இருந்து ஒருத்தர்னா அதிமுக தான் முடிவு பண்ண போகுது. அதிமுக முடிவு பண்ணி நிக்குதுன்னா பொதுச் செயலாளர் தான் நிற்பாரு முதல்வர் வேட்பாளர். அப்புறம் அவர் இருந்தா நான் இருக்க மாட்டேங்க என்னைக்கா சொன்னீங்களா? போன மாசம் கூட சொன்னீங்களா எடப்பாடி முதலமைச்சர் எங்க பிரச்சனை இல்லை, நான் என்டிஏல இருக்கேனா இல்லையான்றது மட்டும் சொல்லுங்க தானே சொன்னீங்க. அதனால நான் இந்த கேட்டு சொல்லுங்க தானே சொன்னீங்க. அப்புறம் என்ன இப்ப திடீர்னு? அதுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட நான் என்டிஏ விட்டு வெளியே போறேன்னு சொன்னோன்னே கூட என்டிஏல மீண்டும் நான் வருவேன், விஜய் கட்சி கூட போவேன்னா நீங்க எதிர்பார்க்காதீங்கன்றாரு. மறுநாள் விஜய் கட்சி கூட போக மாட்டேன்னு நினைக்காதீங்க, நாங்க இருக்கிற கூட்டணி தான் ஜெயிக்கும், நயினார் நாகேந்திரன் தான் வெளியே போறதுக்கு காரணம். இது எல்லாம் அரை அஜெண்டா தெரியுதா? தினம் தினம் மாறுறாரா? திருமாவளவன் தான் இப்படி பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. இவர்கிட்டயே இருக்கா? தெளிவான அரசியல்வாதியா இருந்தாரு, ஆனா மாத்தி மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு.
திரு அண்ணாமலைக்கு வந்து திமுக வந்து மறைமுக சப்போர்ட் இருக்கா?
சப்போர்ட்லாம் இல்லை, அஜெண்டா இருக்கு. திமுக கூட அஜெண்டால தான் அவர் இயங்குறாரு. இருபத்தி ஒண்ணுல தான் பண்ணாரு, கட்சியை உடைச்சாரு, கூட்டணியை உடைச்சாரு. இருபத்தி நாலுல ஒண்ணும் இல்லாம பண்ணாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கே தெரியுது இந்த வேலைலாம் என்ன. அதுக்கு பிறகுதான் மேல இருந்து ஒண்ணு சேர்றாங்க. மறுபடியும் அதே வேலையை அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குடைய பலம் தான் அவர் தலைவர் பதவி நீக்கிறாங்க. இப்ப அந்த வேலையை தான் மறுபடியும் பண்ணிட்டு இருக்காரு.